வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அடுத்த ரங்கப்பனூர் கிராமத்தில் நாளை சித்திரை மாதம் 20ஆம் தேதி மே 3 2024 நாள் சரியாக காலை 9 மணிக்கு மேல் மிகச் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள 9 ஆலயம் அருள்மிகு மன்னார்சாமியுடனுரை ஸ்ரீபச்சையம்மன் மற்றும் 21 அடியுயர சப்தமுனீஸ்வரர் ஸ்ரீமாரியம்மன் பெருமாளாலயம் பாலவிநாயகர் பாலமுருகன் நவகிரகம் கன்னிமாராலயங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் ஆனது ஒரே இடத்தில் நடைபெறுவதால் இந்த கும்பாபிஷேகம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் BSc MLA அவர்கள் தலைமையில் மிக பிரமாண்டமாக நடைபெற உள்ள நிலையில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரிடமும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்று RMSK Archana Kamarajan Rangappanur ஊராட்சி மன்ற தலைவரும் மற்றும் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட அயலகணி துணை செயலாளர் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் காமராஜன் அவர்களும் அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.